உயர்வான தலமதிலே உன்னதமான இறையாட்சி நடைபெறுகின்ற இனிய தலமதிலே அகத்தியம் பரவி நின்று ஜெகத்தியத்தை ஆளுகின்ற அற்புதமான ஆறுமுகன் அமர்ந்து திருமுருகன் அமர்ந்து திருமுருகப் பெருமான் அமர்ந்து ஈரேழு 14 லோகங்களையும் ஆளுகின்ற அறுபடை ஆற்றலுடன் மருதமலை எனும் அற்புத ஆற்றலையும் இணைத்து ஒருபடையாய் அமர்ந்த சிவம் அமர்ந்து சிவக்கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற பரந்தாமன் 10 அவதார நிலைகளையும் தாரை வார்த்து அமர்ந்த அற்புத தலமதிலே ஆற்றல் மிகுந்த தலமதிலே பிரம்மதேவன் சபையின் நிகழ்வுகளை அற்புதமாக எழுதி வருகின்ற உயர் தலமதிலே உன்னத தலமதிலே அஷ்டதிக்கு பாலகர்கள் கஜங்கள் நாகங்கள் எல்லாம் பாலகர்களெல்லாம் சூழ்ந்திருக்கும் உயர் உன்னத தலமதிலே முக்கொடிமரங்கள் எழுந்து நின்று அற்புதமாக அதன் பணிதனை அபரிதமாக பேராற்றல்களுடன் தொடங்கி பிரபஞ்சத்தை இயக்கி வருகின்ற அற்புதமான நிலையிலே அகத்தியன் அமர்ந்து அமர்தானும் அமர்தவம் காணும் ஆனந்த தவம் காணும் சிவ சித்த உயர்தனம் காணும் உயர்தலம் அதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூலை பெற்று கொடுத்தவனே வருக. பேரண்ட மகாசபையை ஆளுகின்ற பேராசானே வருக. அகத்தியனாய் அமர்ந்தவனே அகத்தியமாய் அமர்ந்தவனே வருக. ஜெகத்தியமாய் அமர்ந்தவனே வருக. ஜெகப்பிரமாண்ட மகா அண்டத்தை ஆளுகின்ற பிரபஞ்ச பேராற்றலே சித்தர்கள் ஆட்சியை துவங்கி அமர்ந்தவனே வருக வருக. கலியுகத்தை மிதித்து நல் தர்ம யுகத்தை கரங்களிலே மலர்களாய் ஏந்தி தாங்கி நிற்பவனே அகத்தியா வருக. ஜெகத்தியா வருக. ஜெகமாளும் சபையை ஆளுகின்ற பெருமகனே ஆசானே அப்பனே ஐயனே வருக வருக என முக்கத்து முக்கோடி தேவர்களும் காத்திருக்க நவகோடி சித்தகணங்களெல்லாம் வணங்கியிருக்க நல்லாற்றலாய் நற்பயணம் பொற்பயணம் பொன்னம்பல உயர் பயணம் மேற்கொண்டவனே வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வருக வருக என திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயரடி பணிந்து உன்னத ஞான திருவடியை வணங்கி நிற்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச தீய நிலைகளை வேரறுத்து நல்நிலை நல்வினைகளை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி இறைமகா சபைதனிலே அருள்நிலையாய் ஏகாதசி பெருவிழா கண்டவன் ஒரு நிலையாய் வந்தமர்ந்து உயர்நிலை கொண்ட ஆசிகளை வழங்கியவன். உள்ளூர அவன் ஆழ்நிலை அடிநிலை தவத்திற்குள்ளிருந்து உதித்த ஆதி இறை சூட்சம வார்த்தைகளுக்குள்ளிருந்து யாம் அகத்தியன் எழுந்தருளி வந்துள்ளோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் தென்பொதிகை தலமாம் ஏற்றம் கொண்ட உயர் காட்சி கிடைத்த தலமாய் விளங்கும் அத்தலமதிலிருந்து நர்த்தனமிடும் நாட்டியமிடும் ஏற்றம் கொண்ட அருள் இறை கணங்கள் எல்லாம் வந்த வண்ணம் உள்ளன. எங்கிருந்து எங்கிருந்து வந்த வண்ணம் உள்ளன? தென்பொதிகை மலை சாரல் அடிவாரத்திலே ஞான சரல் மலையில் நனைந்த கணங்கள் எல்லாம் வந்த வண்ணமாய் உள்ளன, இன்னும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் உயராசி இறையாசி சூட்சம நிலை கொண்ட பிரபஞ்ச ஆசிகளை வழங்கிய சற்சங்க விழா இன்னும் நிறைவு பெறவில்லை என்று உரைக்க வந்தோம் அகத்தியன் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சீற்றம் கொண்ட பேராற்றல் எல்லாம் உள்ளூர எம் சபை சீடர்கள் எல்லாம் அணிவகுத்து நின்று ஆர்ப்பரித்த அகத்தியனை கண்டு அகமகிழ்வோடு வரவேற்று உள் சென்று அமர வைத்த சித்தனது இணையாய் சித்த கணங்கள் அமர்ந்து வழங்கிய ஆசி நிலைகளுக்குள்ளிருந்து எம் சீடர்கள் இன்னும் வெளிவரவில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவர்கள் வெளிவரா சுவடுதனை சுமந்து இருக்கின்ற பொழுது எவ்வாறு சற்சங்க விழா நிறைவடையும் சித்தனை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட ஏற்றம் சூட்சம ஏற்றமாய் அது உயர்ந்திருக்க உயர்ந்த மலை சிகரத்தின் அடிவாரத்திலிருந்து அற்புதமாய் பாய்ந்தோடுகின்ற நதிகளின் இடையே குளிர் நிலை கொண்டு அதனை நீராட்ட நிலையில் குளிர் நிலை கொண்டு வந்தமர்ந்தோர்களின் இன்னும் ஈரம் காயவில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சுவடு அருள் சுவடு, அருள் பேராற்றல் கொண்ட இறை சுவடு அது. அச்சுவட்டில் நனைந்த நிலையோடு அத்தலமதிலிருந்து வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களையும் வாழ்த்தி அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபைதனை உள்ளூர ஏற்று நிற்கும் அற்புத சீடர்களின் நடுவே புருஷோத்தமனாய் ஏற்றம் கொண்ட சேத்திர போர் கண்டவனாய் அநீதியை அழிப்பதற்கு அற்புத பரந்தாமனாய் எழுந்து நிற்கும் சக்கரதாரி அவன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் சிவமகா வாலை சித்தனுக்கும் இல்லாள் அவரவர்கள் அவரவர்களுடைய சீடர்கள் அவரவர்களுடைய சந்ததிகள் யாவருக்கும் வாழ்த்து கூறி வந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல் ஏகாதசி பெருவிழா கண்டவன் இத்துணை கனி வகைகளையும் உண்டவன் உண்ட கோலம் மாறா நிலைதனில் அவன் அருட்கண்ணன் வடிவமாய் வந்து அமர்ந்தான் மகாவிஷ்ணு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட அத்துணை அத்துணை பரிவார சகடையோடு வந்து அமர்ந்த கோலம் கண்டு அகத்தியன் உள்ளூர அகமகிழ்வு அடைந்து அமர்ந்த கணம் அவன் ஆதி இறை சூட்சம நூலுக்குளிர் அத்துணை கணங்களும் எழுந்து நின்று ஆசிகள் உரைத்த கணம். கணம் என்ற வார்த்தைக்கு அர்த்த நிலையாய் விளங்கும் இச்சபைதனிலே கணம் பொருந்திய சித்தர்களெல்லாம் வந்து எம்மோடு அமர்ந்திருக்க எம்மை உச்சாணி கொம்பில் உயர்த்தி அமர்த்தி வைத்து யாம் அமர்ந்த தலமதிலே இத்தடாக நிலைதனிலே இம்பெரு சித்த மேடைதனிலே விரித்த இத்தகைய நிலைக்கு மேல் அத்துணை கணங்களும் வந்து அமர்ந்திருக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்கு ஒரு அகமகிழ்வு. ஏனெனில் கலியுக தேவசித்த சபை என்ற சபை துவங்கிய காலத்தில் வந்தமர் நிலை கொண்ட சீடர்கள் எல்லாம் சீடர்களாக சீடர்களாக வலம் வந்து வலம் வந்து இடம் வந்து இடம் விட்டு இடம் சென்று அகன்று நின்ற நிலையில் அற்புதமாக அகத்தியனை ஒய்யாரத்தில் அமர வைத்து அவன் வார்த்தெடுத்த அற்புத சித்தனுக்கு அவனுக்கு மேல் ஒய்யார நிலையில் அமர வைத்து அவனை வாழ்த்துகின்ற சீடர்கள் மட்டும் அமர்ந்திருக்க அகத்தியன் உரையாற்றுகிற அற்புதமான சற்சங்க விழா கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே பரிமாறும் நிலை, பரிமாற்ற நிலை, பரிமாண நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்றம் நிச்சயம் உண்டு. ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒவ்வொருவர் சிந்தையிலும் நிச்சயம் மாற்றம் உண்டு. அம்மாற்றத்தை விதைக்கின்ற விதையே சிவமகா வாலை சித்தன் என்னும் விதை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணுவோடு இணைந்த அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உரைத்தான், அவ்வாறு உரைத்தான். எம் பரந்தாமன் ஒரு மூர்த்தியாய், நல்மூர்த்திகளில் ஒரு மூர்த்தியாய் அமர்ந்திருக்கும் திருமூர்த்திகளில் அற்புத நிலை கொண்ட வடிவம் கொண்டு அவன் வழங்கிய சக்கர சங்கோடு அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, அதனை சூட்சமத்தில் சுமந்து கொண்டிருங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது உங்கள் கரம் இருக்கையில், அது உங்கள் கரம் இருக்கையில் பிரபஞ்சம் உங்களை சீண்டாதென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் எக்கணமும் உங்களை ஒன்றும் செய்ய இயலாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அவன் கொடுத்த ஆயுதம், அவன் கொடுத்த ஆயுதத்தோடு இணைந்த ஆயுதங்களை சுமந்திருக்கின்ற ஆயுத பாணிகளாய் அன்பென்னும் நிலையை சுமக்கும் ஆயுத பாணிகளாய் வலம் வருவோரிடம் அத்துணை ஆயுதங்களும் தோற்று நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை உரைக்க வந்து அமர்ந்தான் மகாவிஷ்ணு. அவன் உரைத்ததை உரைத்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிலைகளிலிருந்து வருகின்ற ஆசி நிலைகள் இருக்கின்றதே. ஆதி இறைமகா பேலைக்குள்ளிருந்து, ஆதி இறைமகா சூட்சம புதையலுக்குள்ளிருந்து, சிவபெருமானுடைய நூலுக்குள்ளிருந்து, சிவமே நூலாய் வந்து அமர்ந்திருக்கையில், சிவத்தை நூலாக சுமந்திருக்கையில் பிரபஞ்சம் என் செய்யும் என்று வினவுகின்றோம் அகத்தியன். ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத சபைதனிலே ஆற்றலை அள்ளிச் செல்லுங்கள் வந்து அமர்வோர்கள். உளர் நிலையில் உணர் நிலை கொண்டு தன் சிந்தை உளர்நிலை காண உணர்நிலை சிறக்க உயர் நிலை கொண்டு ஆற்றலை அள்ளிச் செல்லுங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் நிறைந்திருக்கின்றது, வியாபித்திருக்கின்றது அற்புத இறை கணங்களின் ஆற்றல்கள். அவ்வாற்றலையெல்லாம் கிரகிக்கும் ஒரு மைய புள்ளியில் வந்தமர்ந்து அப்புள்ளியிலிருந்து எழுகின்ற அருட்கோளங்களுக்கு இடையே நற்புள்ளிகளாய் அமர்ந்து கோலங்களின் நடுவே அழகு பெற அமர்ந்திருங்கள். அமர்ந்திருந்து சூட்சமமாய் அமர்ந்திருந்து இயல்பில் இகலோகத்தில் வலம் வருகின்ற பொழுது அருட்கோளம் அழியாது வலம் வாருங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சிவமகா வாலை சித்தன் என்னும் அருட்திருக்கோலத்திற்குள் புள்ளிகளாய் அமர்ந்தவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு பிரபஞ்ச கோலம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கோலங்களுக்குள் அமர்கின்ற புள்ளிகளாய் தங்களை இணைந்தோர்களை கலியுகத்தில் உலாவரும் மானிடர்களை சேர்க்கின்ற பொழுது இப்பிரபஞ்சம் ஒரு சிவசபை கோலமாக மாறி நிற்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கோலத்தின் நடுவில் அமர்ந்திருக்கும் மைய புள்ளியது, மலர் சூடிய மைய புள்ளியது, அதுவே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் புள்ளி. அப்புள்ளியில் மலராக அமர்ந்திருப்பவன் ஆசான். மலர்களில் வண்டாக சுற்றி சுற்றி வந்து அவன் காட்டும் ஞான தேன் குடிப்பவர்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தேனினை சுவைத்துச் செல்லுங்கள், ஞான தேனினை. தேனீக்களாக தேனில்லா தேனீக்களாக வந்து அருள் கொடை தேன் கொடை பெற்று ஆற்றலாய் பிரபஞ்சத்திற்கு வழங்கும் இனிய தேன், அத்தகைய நிலைதனை வழங்கும் தேனீக்களாக பறந்து செல்லுங்கள். பிரபஞ்சம் முழுவதும் தனியாக அல்ல, இறை சித்தனோடு சூட்சமமாக என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற அற்புத ஏகாதசி பெருநன்னாளிலே அற்புத ஆசிகளை பெற்று அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, உணர் நிலை என்பது அது என்ன, உணர்வென்பது என்ன என்னும் நிலைதனை உணர்வுக்குள் சென்று உணர்ந்து பார்க்கின்ற பொழுது இறைதான் உணர்வு என்பது புரியும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை உணர்வோடு கலந்து அமர்ந்திருக்கின்ற பொழுது உரையாடுகின்றவன் இறை, உரையாடி அமர்ந்தவன் இறை, ஒன்றாக அமர்ந்திருப்பவன் இறை, உங்களோடு இருப்பவன் இறை என்ற உணர் நிலை இருக்கும் என்று அகத்தியன் யாம் உணர்த்தி ஆற்றல் கொண்ட சித்த கணங்கள் புடைசூழ சிவகணங்கள் இடைசூழ ஏற்றம் கொண்ட அற்புத 10 தச அவதார நிலைகள் உள் வந்து ஆசி வழங்க அற்புத சற்சங்க பெருவிழா நல் விதமாய் சிறந்து விளங்க யாம் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் ஆசி விளங்கி.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான் வந்து அற்புதமாக நிகழ்த்திய ஞான உரையை கேட்டு எல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிய. அகத்திய பெருமான்கிட்ட கேட்கக்கூடிய ஞான வினாக்கள் இருந்தான்னா கேளுங்க. ஓம் அகத்தீசாய நமக. இன்னும் வந்து அந்த குற்றால சாரலோட ஞானச்சாரலோட ஆற்றலோட அகத்திய பெருமான் மகிழ்ச்சியில் சச்சங்க அகத்திய பெருமானை உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உயர் வினாக்கள் வந்தவங்களுக்கு யாருக்கு இருந்தாலும் சரி, ஆன்மீக சம்பந்தப்பட்ட வினாக்கள் எதுனாலும் எது இருந்தாலும்.
அத்தலமதில் அகத்தியன் உரையாடுவதை காண இயலவில்லை. சூட்சமத்தில் கண்டோம், சாதனத்தில் கண்டோம், நேரடியாக காணவில்லை என்போருக்கு அந்த அகத்தியன் தான் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்பொதிகை சாரல் மலையில் ஞான சாரலாய் உதிர்த்திட்ட ஆசி மொழிகளை உதிர்த்து வந்து அதே அகத்தியன் தான் அமர்ந்திருக்கின்றோம். ஆற்றல் மாறாது, ஆற்றல் மீளாது, அற்புதமான ஆற்றலோடு அந்த அகத்தியன் தான் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.